மகர ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி 2025 எப்படி இருக்க போகுதுன்னா நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி, தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த உபஜய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் விடுவிப்பு முழுமையாக இருக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துல இருந்து எனக்கு ஏழரை சனி முடிஞ்சாச்சு அப்படின்னு நீங்க தைரியமா தெளிவா சில விஷயங்களை நீங்க முயற்சி செய்யலாம். ஏன்னா ஏழரை சனிக்கு பயந்தே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காம இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட தவற விட்ட அன்பர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய முதல்ல ஒரு நல்ல குணாதிசயம் என்னன்னா, இரவு பகல் பார்க்காம உழைப்பாங்கங்க. எந்த நேரத்துல எந்த வேலையை சொன்னாலும் சரி அந்த இரவு நேரம் பார்க்க மாட்டாங்க. நேரமின்மையோட தூக்கமின்மையோட எந்த வேலை செய்து முடிக்கணும்னா அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஆனா இந்த மகர ராசி அன்பர்கள் அதிகமாக ஏமாறக்கூடிய ஒரு குணமுடையவர்கள். யாரு என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க. அதே சமயத்துல நண்பர்கள் மூலமாக ஏமாறப்பட்டவர்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். பக்கத்துல கூட வேலை பார்க்கிறவங்கனால அதிகமாக ஒரு கார்னர் செய்யக்கூடியவர்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். கூட வேலை பார்க்கிறவங்கனால ஒரு அதிகப்படியான ஒரு துன்பத்தை அனுபவிச்சவங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் உபஜய ஸ்தானத்திற்கு போறார். உபஜய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா முயற்சி, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரியாக அளவுக்கு தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதிகப்படியான நன்மைகள்னு நம்ம சொல்றதை விட இவர்கள் ஏழரை சனியில அனுபவிச்ச சில துன்பங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். எல்லாருக்குமே கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும், மேடம் 2023-24 விட எனக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா? 100% நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலையில எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலையே இல்லை, அடிக்கடி வேலை மாறிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஏழரை சனியின் பொழுதா என்னன்னு தெரியல, என்னுடைய தசாபுத்தியின் பொழுதா என்னன்னு தெரியல, வேலையில எனக்கு ஒரு நிரந்தர ஒரு ஊதியம் இல்லை, எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் அதிகமான பேர் இருக்கிறீங்க. இதுக்கு முதல் காரணம் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கு மகர ராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வேலை இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்லை இந்த மகர ராசி என்பர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக 5 வருடங்களுக்கு மேலாக நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த தசாபுத்தியோ இந்த கிரகங்களோ நமக்கு காரணம் கிடையாது. அதுக்கும் மேல இன்னொரு காரணம் இருக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ராசியின் ரீதியாக இந்த மகர ராசி அன்பர்கள் என்ன செய்வீங்க, நீங்க அலுவலகத்துல போய் என்ன செய்வீங்க அப்படின்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடியவர்கள். ஏன்னா உழைப்பதற்கு தான் அஞ்ச மாட்டீங்கன்னு நான் முதல்லயே சொல்லிட்டேன் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த மகர ராசி அன்பர்கள் அலுவலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நீங்க இழுத்து போட்டு செய்யும் போது அங்க அலுவலகத்துல இருக்கிறவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இவன் எல்லாம் ரொம்ப நேர்மையா செஞ்சுட்டு இருக்கிறான், இவனை முதல்ல நம்ம தூக்கி வெளில போடணும் அப்படின்ற முதல் வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால மகர ராசி அன்பர்களே, நீங்க உணர்ச்சி வசப்பட்டு எந்த வேலையுமே ரொம்ப அவசரமாக செய்து முடிக்க வேண்டாம். உங்களுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், உங்களுக்கு என்ன கடமைகள் இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. டயத்துக்கு போங்க, டயத்துக்கு வாங்க. நான் காலையில 8 மணிக்கு போறேன் மேடம், நைட்டு 10 மணிக்கு தான் வரேன், எனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஒர்க் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிறவங்களோட சண்டை போடுறதை விட உங்களுக்கு என்ன டைம் ஸ்லாட் கொடுத்துருக்குறாங்களோ அந்த டயத்துக்கு போங்க, அந்த டயத்துக்கு வாங்க. இது பண்ணிக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு வேலையில நிரந்தரமின்மைன்றது உங்களுக்கு முழுமையாக தீரக்கூடிய ஒரு தீர்வாக இருக்கும். அதை இந்த காலகட்டத்துல எடுங்க. இந்த மாதிரியான ஒரு நியூ இயர் வந்தாச்சுன்னா ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம் எல்லாருமே. நான் இந்த மாதிரி இருக்கணும், இப்படி வேலை பண்ணணும், இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், காலையில அதிகாலையில எந்திரிக்கணும், இதெல்லாம் நம்ம எடுத்தாலும் நம்மளால செய்ய முடியணும். நம்மளையும் மீறி சில குணாதிசயங்கள் நம்மளுக்கு உள்ள இருந்துட்டு இருக்கும். இத மாதிரி தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ல இந்த வேலை பளுவை இழுத்து போட்டு செய்யறது, அதை குறைச்சுக்கோங்க. இந்த நிரந்தர வேலைன்றது உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்களை நீங்க மாற்றிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலையில ஒரு நிரந்தரம் இருக்கும். அடுத்து தொழில் ரீதியாக இந்த மகர ராசி என்பவர்கள் அதிகப்படியான கடன்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கடன்னா கடன், ஊர்லாப்பட்ட கடன், எனக்கு 8 பட்டிக்கு எனக்கு கடன் இருக்கு, நான் வெளியில தலை காட்டவே முடியல, அதாவது தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏழரை சனியினால வரக்கூடிய சில விஷயங்கள் தான். அதனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய காலங்கள், உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சியை அடைய போகுது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல விழுது. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. திருமண தடைகள் முதல்ல விலக போகுதுங்க. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாம, அதாவது 90s கிட்ஸே பாத்தீங்கன்னா நிறைய பேர் திருமணம் ஆகாம இருக்கிறீங்க. 94ல 93ல பிறந்தவங்க எல்லாம் மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் திருமணம் ஆகாம இருக்கிறீங்க. நிறைய சம்பாதிக்கிறீங்க. ஏழரை சனியில இவங்கள மாதிரி சம்பாதிச்ச மக்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த திருமண முயற்சியில தடைபடுற அந்த மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும் நிறைய வருமானம் இருக்கு, உத்தியோகம் இருக்கு, நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஆனா இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் திருமண ஏற்பாடுல தாமதம். இந்த காலகட்டம் உங்களுக்கு உபஜயஸ்தானத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால சில விதமான முயற்சிகளை எடுக்கும் போது இந்த 2.5 வருடத்திற்குள்ள திருமண முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமண உறவுல இருந்த கசப்பு தன்மையும், திருமண உறவுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாம பேசுறது, இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனாலும் இனி வரக்கூடிய அந்த 2.5 வருடத்துல ஒரு வருடம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா மே மாதம் அந்த ராகு பகவான் வர்றதுனால 2ஆம் இடத்துல உங்களை பிரிக்காம அவர் விடவே மாட்டார். அந்த அளவிற்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்காது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதனால இந்த குடும்பம் சம்பந்தமான சில முயற்சிகள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலயும் அந்த வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் நிதானத்தை கடைபிடிக்கணும். வாக்குல, அதாவது வார்த்தையில நிதானத்தை கடைபிடிக்கணும் இந்த மகர ராசி என்பர்கள். சில மகர ராசி என்பர்கள் நீங்க மௌனமாக இருந்தாலும் அது மிக பிரச்சனையை கொடுக்கும். அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. ரொம்ப வார்த்தையில கவனமாகவும் இருக்கணும். அதனால எந்த தேவையில்லாத முடிவுகளும் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த 2.5 வருடத்துல இருக்கக்கூடாது. குடும்பம் சம்பந்தமாக இது அப்படியே பிரிவு இருந்தாலும் இது தற்காலிக பிரிவு மட்டுமே, நிரந்தர பிரிவு கிடையாது. அதனால எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுல நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆக போகுது. சொத்துக்கள் விற்கிறதுல நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆக போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. மாணவ செல்வங்களாக இருக்கிறீங்கன்னா உயர் படிப்புல நிறைய முயற்சிகள் எடுக்க போறீங்க, நிறைய உழைக்க போறீங்க, ரா பகலாக தூங்காம அதற்குண்டான ஒரு நேரத்தை செலவிட போறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வேலையில ஒரு இடமாற்றம் மாத்திரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற வேலையில உங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கு. பாதிப்புகள் இல்லாம இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுடைய வேலையில ஆனா எனக்கு வீட்டுக்கு போனா ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம இருக்கு அப்படின்றவங்களும் ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கோங்க. நாங்க சொந்த வீட்டுல இருக்கிறோம், எப்படி இடமாற்றம் பண்றது அப்படின்னீங்கன்னா அது வந்து தவறான முடிவு. சொந்தம்ன்றது, சொந்தமான ஒரு அமைப்புன்றது யாருக்குமே சொந்தம் கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை வெளிநாட்டுல சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். விசா ப்ராசஸ், அடுத்து பிஆர் பெண்டிங்கு, அடுத்து விசா எக்ஸ்டெண்டு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த 2.5 வருடங்கள்ல சுலபமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் அதிகமான பேர் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, அப்புறம் ஆஸ்திரேலியா, இந்த மாதிரியான இடத்தை நீங்க பாருங்க. கண்டிப்பா அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால இரண்டாம் இடத்துல ராகு வருவதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து நீங்க தொலைதூரம் செல்வதுதான் இந்த காலகட்டம் மிக சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தோடு சென்று நீங்க வெளிநாட்டுல செட்டில் ஆனாலும் அதுல ஒரு நிறைய முன்னேற்றம் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக நம்ம ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிச்சிருக்கிறோம். பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து இந்த ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த ஜோதிட வகுப்புகளோடு யோகா பயிற்சி வகுப்புகளும், அதாவது பிரபஞ்சத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு முதல்ல தேவை மனநிலை. அந்த மனநிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெடியா கான்பிடண்டா இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துவதற்குண்டான சில பயிற்சிகளும் நம்ம கத்துக் கொடுப்போம். இந்த யோகா பயிற்சிகளை பொறுத்த மட்டுக்கும் இலவசமாக தான் கொடுக்குறோம். ஜோதிட வகுப்புகள் தான் நம்ம சார்ஜ் பண்றோம். இந்த ஜோதிட வகுப்புகள்ல மிக எளிமையாக நீங்க எந்த அளவுக்கு ஜோதிட கத்துக்கணும் ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆர்வம் தான் அதுல கடைசி வரைக்கும் கொண்டு போகும். அதனால ஜோதிடத்தை பத்தி எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக சேரலாம். அதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.